ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் 12 ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், 12 ராசியை முடிக்கிறதுக்கு 12 வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் 12 ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து 20லேருந்து 25 நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த 2024ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் 2 பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 18ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி 18 முதல் பிப்ரவரி 11 வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கிற, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டதுன்னா ஓரளவுக்கு 50-50 நடந்திருக்கும். அதாவது அனுகூல பலன்னா கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் தந்தை வழியில் சில தேவையற்ற எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் 18ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 18 வரைக்கும் ஒரு சுமாரான பலனாக இருந்தாலும் 18க்கு மேலே ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்துக்கு களத்திர ஸ்தானத்துக்கு களத்திர காரகன் வருவது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் ஒரு சிறு கருத்து மோதல், வாக்குவாதம், மனஸ்தாபம், மன பேதம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு சிறு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்காக பேசுகிறீங்களோ அவர்களே உங்களை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதனால் உங்களுக்கு ஏதாவது கெடுபலன் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கெடுபலன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு சின்ன சறுக்கல், அதாவது யானைக்கும் அடி சறுக்கும்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். அந்த பெரியவாளுடைய வாக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மாதம், அதாவது ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 11க்குள்ளார அடுத்தவனுக்கு உதவி செய்ய போக உங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 18 முதல் பிப்ரவரி 11 வரை கிட்டத்தட்ட 25 நாளைக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு போகும்பொழுது உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் வராமல் இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகளின் நட்புகளுக்கு உதவி செய்கிறது, உங்களுடைய நண்பர்களின் மூத்த சகோதரர்களுக்கு உதவி செய்வது, இவர்களால் உங்களுக்கு மனச்சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா களத்திர ஸ்தானத்தில் களத்திர காரகன் இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன, அதில் ஒரு நெகட்டிவ், இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா களத்திர ஸ்தானாதிபதியான குருவின் பார்வையில் களத்திர காரகன் வராரு, சுக்கிரன் வராரு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒரு மன வருத்தத்தை கொடுத்து உங்கள் நண்பர்களுக்கு உதவி செய்கிறதோ இல்லை உங்கள் அண்ணாக்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்கிறதோ உங்களுக்கு ஒரு சின்ன சஞ்சலத்தை கொடுத்து பின் சரியா அந்த 11ஆம் தேதிக்குள்ளார பிப்ரவரி 11க்குள்ளார சங்கடத்தையும் கொடுத்து அதுலேருந்து சஞ்சல நிவர்த்தியையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு சுக்கிர பகவான். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலும் நிதானத்தோட அவர்களுக்கு, இந்த தமிழில் ஒரு பழமொழி உண்டு, பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடு அப்படின்னு, பிக்ஷையிடுன்னு சொல்லுவாள். தெரியாத ஆளுக்கு பிக்ஷை கொடுக்கறதோ, தவறான ஆளுக்கு பிக்ஷை கொடுக்கறதோ எவ்வளவு பாவமோ அது மாதிரி தெரியாத நபருக்கு அவரை பற்றின பேக்ரவுண்ட் செக் இல்லாமல் உதவி செஞ்சிடாதீங்க. எதிர்பாலினத்தவர்களுக்கு உதவி செய்கிறேன்னு போனீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஒரு 2 பேர்த்த உங்களுக்கு சாட்சி வச்சுட்டு நீங்கள் உதவி பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் பேரை கெடுத்துக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால வியாபார ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாக குரு பகவான் கொடுக்கிறாரு. அதனால் உங்களுக்கு எந்த விதமான அவமானங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம். எதை பண்ணினா பிராயஷ்சித்தம் பண்ணி எங்களுக்கு தேவையில்லாமல் கெட்ட பேர் வராமல் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடாமல் வேறு எந்த தெய்வத்தை வழிபட்டும் பிரயோஜனம் இல்லை. குலதெய்வத்தை வழிபடுங்க. கூடவே காளி வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்கள் கூட இருக்கிற நண்பர்களுக்கு அவர்களால் ஏற்படுகின்ற தடைகளை தகர்த்தெறிவதற்கு அந்த காளியின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 2 நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.